கருத்தை நீங்க பகிர்றீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ மாணவர்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ பொது நிகழ்வுகள்லயோ ஒரு விஷயத்த சொல்லும் போது ரொம்ப துல்லியமான கருத்துக்கள் இருக்கணும். ஏறத்தாழ உண்மைக்கு நெருக்கமான கருத்துக்களை சொல்லும் போது உங்களால ஒரு ஆடியன்ஸை கவர் பண்ண முடியும். இங்க நீங்க வந்திருக்கிறது வெறும் சுற்றுச்சூழல் கல்வி மட்டும் இல்ல, எல்லா ஆளுமைகள் சார்ந்த எவ்வளவு ஆளுமைகள் இன்னைக்கு பார்த்திருப்பீங்க இந்த 10 நாள் கேம்ப்ல. ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கு. எல்லாத்தையும் விட இயற்கையிட்ட நிறைய விஷயம் கற்றுருப்பீங்க. அப்போ ஒரு விஷயத்தை துல்லியமா சொல்லணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5 முறை உலகம் அழிந்து மறுபடியும் அது ரீகன்ஸ்ட்ரக்ட் ஆயிருக்கு, உருவாயிருக்கு. 5 முறை உலகம் இது வரைக்கும் அழிஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்த முறை உலகம்னா என்ன சொல்ல வரேன்? நான் பூமியை மட்டும் தான் சொல்ல வரேன். பூமி அடுத்த முறை அழியுமா அழியாதா? அழியுமா அழியாதா? நிச்சயமா அழியும். ஏன்னால எதுக்கும் இங்க காலக்கூடு வரைகூடுலாம் கிடையாது. மறுபடியும் இந்த பூமி ஒரு முறை அழியும். அப்போ இங்க இருக்கிற எல்லா உயிர்களும் இறக்க நேரிடலாம். மறுபடியும் அந்த பரிணாம வளர்ச்சியில சின்ன சின்ன உயிர்கள் மறுபடியும் இந்த பூமியில தோன்றலாம். இதுதான் இயற்கையின் விதி. இந்த இயற்கையோட விதியை நாம புரிஞ்சுக்கணும். ஏன் சார் இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பூமியின் விருந்தாளிகள் நாம் இங்க வந்து இது பூமியை ஆள பிறந்தவர்கள் அல்ல. காந்திஜி ஐயா அவர் சொல்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க, மனிதனோட பேர ஆசைப்படலாம், பேராசைக்கு இந்த பூமி தாங்காது. நம்ம வந்து அளவுக்கு அதிகமான பேராசையால பூமியை சூறையாடிட்டு இருக்கோன்னு எவ்வளவு வருடங்களுக்கு முன்னே ஒரு தீர்க்கதரிசி சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அந்த கருத்தை நாம உள்வாங்கிக்கணும். ஏன் நாம இன்னும் இந்த காயம்பட்ட பூமியை சரி பண்றதுக்கு முன் வரக்கூடாது? இருக்காங்களா இல்லையா ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும்? இப்போ இங்க ராஜபாளையத்துல ரோருங்கிற அமைப்பு இருக்கு, இந்தியா முழுக்க செயல்படக்கூடிய ஏற்றிய அமைப்பு இருக்கு. இதே போல ஒவ்வொரு கிராமங்கள்லயும் மனிதர்கள் இருக்கிறார்கள், நீர்நிலையை சுத்தம் செய்கிறார்கள், மரம் நடுகிறார்கள், சுற்றுச்சூழல் சார்ந்த சூழலியல் பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது களத்தில் அவங்க நின்று ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. அவர்களோடு நீங்கள் எல்லாம் போய் கை கோர்க்க வேண்டும். இதுதான் இந்த கண்டென்ட். இன்னைக்கு இதோட செஷனோட தீர்வு என்னவா இருக்குன்னா, நீங்க படிக்கும் போதும் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதும் அதுக்கப்புறம் நீங்க வேலை வாய்ப்புக்கு போகும் போதும் அங்கங்க இருக்கிற இயக்கங்களோட நீங்கள் இணைந்து செயல்பட வேண்டும். அதான் எங்களோட கன்க்ளூஷன். இப்போ அதுக்கு அடுத்து சில படங்கள்லாம் உங்களுக்கு நாங்க பகிர்வோம். இதை பார்க்கும்போது உங்க மனசுல என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். இந்த படத்தை உங்களால பார்க்க முடியுதா? இது சொல்ற கருத்து என்ன அப்படிங்கிறத உங்களால உணர முடியும். ஒரு வார்த்தையால சொல்வதை விட ஒரு படம் நம்ம மனசுல நிறைய விஷயங்களை, கேள்விகளை உருவாக்கும் அல்லது ஒரு சிந்தனையை தூண்டும், அதுல அதுக்கான ஒரு தீர்வை உண்டாக்கும். நம்ம அந்த ஒரு படத்துல வரும்ல, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூழல்ல பூமியை தொழில் புரட்சி, வளர்ச்சி அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள்லாம் நாம இப்படி மாத்தி வச்சிருக்கோம். இதை சார்ந்தா நீங்க கேள்வி கேட்க போறீங்க. ஒவ்வொரு படத்தையும் நீங்க மனசுல அப்சர்வ் பண்ணிக்கணும். சரியா? அடுத்த 5 மினிட்ஸ் தான். அதுக்கடுத்து நம்ம இந்த செஷன்ல நம்ம ஒருத்தர் பத்தி கேள்வி கேட்டுக்க போறோம், டிஸ்கஸ் பண்ணிக்க போறோம். ஏன்னா கருத்தை தொடர்ந்து கருத்து செறிவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வேலை இல்லை. அந்த கருத்தை நீங்க உள்வாங்கிக்கிட்டீங்களா, உங்களுக்குள்ள இருக்கிற கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதா அப்படிங்கிறதா இதுக்கான தீர்வா இருக்கும்.
இது ஆப்பிரிக்க நாடுகள்ல மட்டும் இல்ல, இங்கேயும் வந்துருச்சு. ராமநாதபுரத்துல இந்த சூழல் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தை பாருங்க. இது உங்க மனசுக்கு என்ன சொல்லுது? இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம்னு. இன்னைக்கு நமக்கு பட்டனை பிரஸ் பண்ணா தண்ணி கிடைக்கலாம், இன்னும் 100 வருஷம் கழிச்சு கிடைக்குமான்னு நிச்சயம் கிடைக்காது. இது ஏன் நான் நெகட்டிவா சொல்றேன்னா, அதை நோக்கி நம்ம நகரல, ரொம்ப மெதுவா நகர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நீர் மேலாண்மையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இப்ப விவாதிப்போம். அடுத்து வேஸ்டஸ். வேஸ்டஸை பத்தி நம்ம என்னென்ன வேஸ்டஸ் இருக்கு, எப்படி அதை கன்சியூம் பண்ணலாம், மினிமலிசம்னா என்ன, முன்னோர்கள் வாழ்க்கை முறைனா என்ன, லோக்கலி அவைலபிள் மெட்டீரியலை வச்சு எப்படி ஒரு வாழ்க்கை முறையை நம்ம கட்டமைக்கலாம், எது நுகர்வு கலாச்சாரம், எதை அதிகமாக கன்சியூம் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்குறோம். சரிங்களா? உங்க சந்தேகங்களை இந்த படங்கள் என்ன வருதுங்கிறத நீங்க உங்க மனசுல ஒரு கேள்வி நிச்சயம் தோன்றும். அந்த கேள்வியோட விவாதமா அடுத்த கட்ட நகர்வு நம்ம இருக்கும். நம்ம எப்படி இயற்கையிட்ட அட்மையர் ஆக போறோம், இயற்கையோட எப்படி இணைய போறோம். இயற்கை என்பது மனிதர்களோ விலங்குகளோ வேற உயிரினங்களோ இல்லாதது இல்லை. அவங்களோட இணைந்த ஒரு வாழ்க்கை தான் நாம. அவங்களோட இசைந்த ஒரு ரெசனன்ஸ் லைஃபை நம்ம எப்படி அடுத்து கையாள போறோம், அதை கொண்டு போக போறோம் அப்படிங்கிறத. இந்த படத்தை பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய கேள்விகள்லாம் தோணும். கவிதை கூட நீங்க எழுதலாம். உங்களை நான் கருத்து பகிர்வேன். நீங்க இங்க வந்து மேடையில வந்து நீங்க ஷேர் பண்ணலாம். எப்படி பார்த்துருக்கலாம். அந்த பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புகள் இருக்கு. அந்த பக்கம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வாழ்றாங்க. யார் அவர்கள்? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். நாம தான் அந்த பக்கம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த புகைப்படம் வந்து ஒரு ஏக்கத்தையும் ஒரு வலியையும் சொல்லுதா? ஒரு பயோடைவர்சிட்டி, இங்க இருக்கிற விலங்குகளோ தூரமா இருந்து ஒரு விஷயத்த பார்க்குது. அதுக்கப்புறம் நமக்கு அது என்ன சொல்லுதுங்கிறத நீங்க தான் சொல்லணும். இந்த பக்கம் பாருங்க, உலகின் பனிமலைகள் எல்லாம் உருகி கொண்டிருக்கிறது, அமேசான் காடுகள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. நாம நம்மளால முடிஞ்ச மரங்கள்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம், வளங்கள்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கோம். கேட்டா புது புது நிறுவனங்கள் வந்து நம்ம கண்ட்ரில புதுசு புதுசா இயக்கங்களையும் புதுசு புதுசா கம்பெனிஸும் தொடர்ந்து ரன் பண்ணிட்டே இருக்காங்க. அதோட கழிவுகளை என்ன பண்றாங்க, அது என்ன பேரழிவுகளை சூழலியல் சிக்கலை உண்டாக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இது வரைக்கும் இருக்கிற விஷயம் என்ன சொல்லுவாங்க, பட்டர்ஃபிளைஸை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க, பறவைகளை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க, பூச்சிகளை வண்டுகளை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு வாட்டர் பாடிஸ்னா எப்படி இருக்கு, இப்படிலாம் விஷயம் நிறைய நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனா இந்த புகைப்படங்கள் சொல்றது என்ன, எவ்வளவு விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத களத்துல இன்னைக்கு நிறைய நம்ம சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதை நம்ம ஒரு பகிர்றோம். இப்ப பாருங்க என்ன நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? எப்படி இதை நீங்க கேள்வி கேட்கணும், அதான் டிஸ்கஷன் பண்ணா நல்லா இருக்கும். அந்த படத்தை பார்த்துங்க, அது என்ன சொல்லுதுங்கிறத நீங்க அடுத்ததை கேள்வி கேட்கணும். ஒவ்வொரு மனிதரும் எல்லாருக்கும் சொல்றாங்க, எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பது மூலியமாக நம்ம இந்த அமர்வை ரொம்ப ஒரு அற்புதமா ஒரு இன்டராக்டிவா கொண்டு போகலாம். இந்த படம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளோட ஃபிங்கர் பிரிண்டும் கைரேகையும் அதுல இருக்கிற வளையங்களும் மிங்கிள் ஆகிற மாதிரி. அப்போ இயற்கையோடு நம்ம எப்படி இணைறங்கிறத நம்ம இன்னைக்கு என்ன கடல் நமக்கு இன்னைக்கு ஒரு குப்பை தொட்டி தானே. இங்கே தூக்கி போடுற ஒரு பொருள் கடலை போய் இப்படி ரீச் அடையுது, ரீச் ஆகுது அப்படிங்கிறது. 2050ல கடல்ல மீன்களோட எண்ணிக்கையை விட இந்த பிளாஸ்டிக்கோட எண்ணிக்கை தான் அதிகமா இருக்குங்கிறது ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. நமக்கு இருக்கிறது என்ன இப்போ அதிகமா இருக்கிறது? எக்கோவா ஈகோவா? ஈகோ. அப்படிதானே? நான் தான் எல்லாம், நான் தான். இந்த பூமியில நான் என்ன வேணாலும் செய்வேன், எந்த உயிர்களை வேணாலும் அடிமைப்படுத்துவேன், நான் எதை வேணாலும் அழிப்பேன், என்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள், எனக்கு கீழாக எல்லாரும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கர்வம், ஒரு ஆணவம், ஒரு இயலாமை, ஒரு அறியாமை, அல்லது எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு மனோபாவம். சரிங்களா? அப்போ நம்ம எக்கோங்கிறது எப்படி இருக்கு பாருங்க, சூழலோடு இசைந்த வாழ்க்கை, we are among the one, அப்படிதானே இந்த பிக்சர் சொல்லுது பார்த்தீங்களா? நம்ம இந்த சர்க்கிளுக்குள்ள கோடிக்கணக்கான உயிர்களுக்குள்ள நீங்களும் ஒரு சிறிய புள்ளி, அப்படிதானே? அந்த பிரபஞ்சத்துல பூமி ஒரு தூசு கூட கிடையாது. அப்போ நாம இந்த கர்வத்தை உடைக்க வேண்டும், இந்த ஆணவத்தை நம்ம உடைக்கணும், நம்ம ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது. அப்படி இருந்தா ஏன் மத சண்டை, ஏன் மொழி சண்டை, ஏன் பல்வேறு இப்ப இனக்குழுக்கள் அடிச்சுக்கிறாங்க, ஏன் ஒவ்வொரு நாடுகள் இன்னொரு நாடுகள் மேல போர் தொடுக்கிறாங்க, அப்படிதானே? அப்போ உலகம் எல்லாரும் ஒரே மொழியும் ஒரே இனத்தையும் ஒரே ஜாதியையும் மெயின்டைன் பண்ண அந்த பிரச்சனை வராது தானே? அப்போ அந்த நம்ம ஈகோ விட்டுட்டு எல்லோரும் சூழல் சார்ந்து நம்ம இயங்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த படம் உங்களுக்கு உணர்த்துது. நம்ம காலைல போனோம் இல்லையா, கானக நடை வாக், ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள நடக்கும்போது நமக்கு என்னென்ன மாற்றங்கள் வந்ததுங்கிறத அதோட ரிஃப்ளெக்ஷனா நீங்க தான் இதுக்கப்புறம் தான் நீங்க பதிவு பண்ணணும். இதுக்கு இந்த கானக நடைக்குள்ள போகும்போது உங்களோட மனதளவுல என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க, சராசரியா ஒரு வாழ்வை காலையில நீங்க எப்படி தொடங்கியிருப்பீங்க, அப்படிதானே? காலைல நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு அடுத்து ஸ்கூலுக்கு போறோம் அப்படிங்கிற வாழ்க்கையிலிருந்து இந்த 10 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு விஷயத்த, ஒரு அற்புதத்தை உங்க மனசுல அது உருவாக்கியிருக்கு. நீங்கள் இப்போதோ அல்லது இன்னும் ஒரு 5 வருடங்கள் கழித்தோ 10 வருடங்கள் கழித்தோ நிச்சயம் இந்த சுற்றுச்சூழலுக்காக குரல் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு காலையையும் இந்த நிகழ்வுகள்ல, இந்த 10 நாள் நிகழ்வுகள் நம்ம தொடர்ந்து அந்த சிந்தனையை நோக்கி தான் நாங்கள் உங்களை நகர்த்திட்டு போறோம். அடுத்து அடுத்து நம்மளோட கோல் என்ன? உலகில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் இந்த சுற்றுச்சூழலை நோக்கி நகர்த்த வேண்டும், அவர்களுக்கான விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும், அவர்களோடு சேர்ந்து இணைய வேண்டும். இதுதான் நம்மளோட கோல். எங்களோட கோல் கூட சொல்லக்கூடாது, நான் அதில் தப்பா சொல்லியிருக்கேன். நம்மளோட கோல் நம்ம எல்லாரையும் சேர்ந்து இணைய செய்து எந்த ஈகோவும் இல்லாம இந்த எக்கோவுக்காக, இயற்கைக்காக நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்காக கொண்டு வரணும். நெக்ஸ்ட். சரி, இப்போ இந்த கன்க்ளூஷன் அப்படின்னா என்னன்னா, நீங்க என்ன செய்ய போறீங்க அதான் நம்ம கன்க்ளூஷனா முடிக்க போறோம். சரியா? நாம என்ன செய்யலாம், என்ன செய்ய போறீங்க இதுக்கப்புறம் இந்த நிகழ்வு முடிச்ச பிறகு, இந்த 10 டேஸ் கேம்ப் நாளோட முடியுது, இந்த கேம்புக்கு முடிச்ச பிறகு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்போ உங்களுக்கான செஷன், இப்போ நீங்க தான் கேள்வி தொடங்க வேண்டும்.